Welcome to Gomathi's kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லா வகையான சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரியான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதை நாங்கள் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாம்பாரோட சாப்பிட போகிறோம். வாங்க இப்போ வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அடிகனமான இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இல்லைன்னா நான்ஸ்டிக் பேனு, அதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு மீடியமான சைஸ் வாழைக்காய் 3 வாழைக்காவை எடுத்து இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கிட்டோம்னா கருக்காது. அதே மாதிரி பேன் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா சூடாயிடணும். சூடானதுக்கப்புறமா தான் நம்ம வாழைக்காவை உள்ளே போடணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அடியில் ஒட்டிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். இதில் வந்து வாழைக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு இதில் வந்து மஞ்சள் தூளும் உப்பு மட்டும்தான் இப்போ சேர்த்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது ரெண்டையும் போட்டு நல்லா கலந்துட்டு வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மிளகாத்தூளோ எந்த மசாலா பொடியும் சேர்க்கணும். இவ்வளோ முன்னாடியே சேர்த்திங்க அப்படின்னா நமக்கு வாழைக்காய் வேகாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா காட்டம் அடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி செய்யாமல் இப்போ ஃபஸ்ட்டு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுட்டு நல்லா வந்து எல்லா சைடும் கலரி விட்டுருங்க. கலந்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு மீடியம் தீயிலேயே வாழைக்காய் முக்கால் பதம் அளவுக்கு வேகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மிளகாய் பொடி சேர்க்க போகிறோம். அதிகமான தீயில வச்சிடாதீங்க, குறைந்த தீயிலேயே தான் நம்ம இதை வேக வைக்கணும். கொஞ்சம் மெதுவாக தான் கிளறுனா அந்த ஷேப்பும் நமக்கு உடையாமல் கிடைக்கும். அப்பப்போ இடையில கிளறிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறிக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா சைடும் ஈவனாக இந்த மாதிரி வெந்து வந்துடும். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா பொடிகள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இது காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா பூண்டை வந்து இடிச்சிட்டு ஃபஸ்ட்டே வந்து நம்ம தாளிக்கிறப்ப போட்டிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த மாதிரி பேனில் எல்லா இடமும் ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி இருக்க மாதிரி கிளறி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கிறிஸ்பி டெக்ஸ்சர் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு வேணும்னா இந்த சமயத்தில் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வதக்கி விட்டீங்க அப்படின்னா நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். பட் நான் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை மட்டும் தூவி கிளறி இறக்கிட வேண்டியதான். முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து மெல்லிசாவும் இருக்கணும், உடையாமையும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வாழைக்காய் வறுவல் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இதை நான் சர்வ் பண்ணிட போகிறேன். இதை வந்து நீங்கள் எல்லா வகையான வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.